அண்ணா தமிழகத்தை பொறுத்தவரை 2020ல நம்முடைய புதிய கல்வி கொள்கையை கொண்டு வந்த பொழுது மத்திய அரசு குறிப்பாக காலை உணவு திட்டத்தை புதிய கல்வி கொள்கையில ஊக்கு வச்சிருக்காங்க 2020 புதிய கல்வி கொள்கை எடுத்து பாத்தீங்கனா நம்முடைய பத்திரிக்கை நண்பர்களுக்கு தெரியாது இல்லை எல்லோருக்குமே தெரியும் என்ன இந்தியா முழுவதுமே இதை கொண்டு வர வேண்டும் என்பது மோடி அய்யாவினுடைய விருப்பம் அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒரு மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஆனால் தமிழக அரசு வந்து விதண்டாவாதமாக நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம் ஆனால் இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம் உலகத்தில் யாருமே இல்லை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடி உணவு திட்டம் கண்டிப்பாக கொடுக்கணும் அது அரசியல் பண்ணக்கூடாது எந்த மாற்று கருத்தும் இல்லை அது யார் கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும் ஆனால் தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும் எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக குறிப்பாக நியூட்ரிஷஸாக கொடுக்குறாங்கண்ணா உணவு கொடுப்பது முக்கியம் இல்லை இன்றைக்கி மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு கெலோரிஃபிக் வேல்யூவோட உணவை சாப்பிடணும் மில்லட் உட்பட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரோட்டீன் புரதச்சத்து உட்பட கிடைக்கணும் அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும் இதில் அரசியல் செய்யக்கூடாது இதில் நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க இத்தனை ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அந்த ரிப்போர்ட்டை பற்றி நாங்கள் விழாவரியாக பேசியிருக்கோம் அந்த ரிப்போர்ட்டை பாயிண்ட் பாயிண்ட் அனலைஸ் பண்ணியிருக்கோம் மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை அப்படியே எடுத்து பேரை மாற்றி அப்படியே வச்சிருக்கிறாங்க அதை பற்றி விரிவாக பேசியிருக்கிறோங்கன்னா அதனால் தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும் குறிப்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யணுங்கண்ணா வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாதுங்கண்ணா தேவையான முட்டைகள் தேவையான புரதச்சத்து தேவையான மில்லட்டு நார்ச்சத்து இதையெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும் அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும் காரணம் புதிய கல்விக் கொள்கை இதை பத்தி நம்ம பேசிரும் பொறுத்தவரை நாங்கள் தீர்க்கமா இருக்கிறோங்கன்னா நீட் தேர்வு இருக்க வேண்டும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை தமிழ்நாடு இந்த ஆண்டு தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது சதவீத விழுக்காடு நீட் தேர்வுல தமிழக மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க கடந்த ஐந்து ஆண்டுல பெஸ்ட் ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னைக்கு நீட்டு தேர்வு நடத்தக்கூடிய என்னல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ நீட் தேர்வு நடத்துறாங்க அதிலே குளறுபடிகள் இருக்கா சுப்ரீம் கோர்ட் ஆராய்ஞ்சிகிட்டு இருக்கிறாங்க அதுல இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்டிஏ வந்து நீட்டு தேர்வு மட்டும் நடத்தல யூஜிசியினுடைய பல பரிகைகள் இருந்து நிறைய பரீட்சைகள் வந்து என்டிஏ நடத்துறாங்க என்டிஏனுடைய தலைவரை மாத்திருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு ஒத்துக்கிட்டாங்க இந்த நீட்டினுடைய பேப்பர் லீக் என்பது லோக்கலைஸ்ட் சில இடங்கள்ல ஒரு இடங்கள் நடந்திருக்கு அதற்கான யாரும் தவறு செஞ்சிருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கிறாங்க பத்தாண்டு சிறை தண்டனை பார்த்துருக்கீங்க நம்முடைய புதிய சட்டம் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த நீட்டை வைத்து திமுக தொடர்ந்து அரசியல் பண்றாங்க நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான் வெள்ளை அறிக்கை நீட்டு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு நீட்டுக்கு முன்னாடி பத்து வருஷம் வெள்ளை அறிக்கையாக கொடுங்க எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவ கல்லூரிக்கு நீட்டுக்கு முன்னாடி போயிருக்கிறாங்க நீட்டு வந்ததுக்கு அப்புறம் போயிருக்கிறாங்க முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கக்கூடிய குடும்பத்துல எத்தனை பேர் போயிருக்காங்க தனித்தனியா பிரிச்சு கொடுங்க அந்த டேட்டா எல்லாமே தமிழக அரசு டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் கையில டிஎம்இ கையில இருக்கு அதை கொடுத்தாவே தமிழக மக்களுக்கு தெரிந்துவிடும் நீட்டை பொறுத்தவரை ஏழை மக்களுக்கு அது உதவியாக இருக்கிறது நடுத்தர மக்களுக்கு உதவியா இருக்கு டேட்டாவே கொடுக்காம வெறும் வாய்ப்பேச்சு தமிழக அரசு பேசி கொண்டிருக்கின்ற காவல்துறை வெளியிட்டு இருக்கக்கூடிய சிசிடிவி உண்மைதான் அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் ஐயா அதுல வந்திருக்கக்கூடிய புகைப்படத்துல இருக்கக்கூடியவங்களை இவங்க ஐடென்டிஃபை பண்ணி இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க அதுவும் உண்மைதான் அதுவும் மறுக்கிறக்கு எது இல்லை இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கொடுங்க ஐயா அந்த கூலிப்படை என்பது வந்து வெட்டிட்டு போற படை இந்த கூலிப்படையை ஏவி விட்டது யார் இதற்கு பணம் சப்போர்ட் பண்ணது யார் இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசி அப்படிங்கிறாங்க யார் இதற்கு மூளை யார் இவரை கொன்றால் பலன் கிடைக்கும்னு யாரு கொன்னாங்க இதை கண்டுபிடிக்கத்தான் நாம் சொல்லி கொண்டிருக்கின்றோம் இல்ல திருவேங்கடம் வந்தாரு என்கவுண்டர் பண்ணிட்டோம் அவரு தான் வெட்டார் அதுல யாருக்குமே மாற்றுக்கிறது இல்லைங்கய்யா திருவேங்கடம் என்கவுண்ட்ரானால திருவேங்கடம் சொல்ல வந்து உண்மை என்ன திருவேங்கடத்தை ஏவி விட்டவர்கள் யார் திருவேங்கடத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க திருவேங்கடம் என்ன அவ்வளவு பெரிய ஆளா நான் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வெட்டி கொள்றதுக்கு நான் வந்திருக்கேன் இன்னைக்கு கேள்வி அது இல்லைங்கண்ணா பின்னாடி இருக்கக்கூடிய மூளை யாருன்னு திரும்ப திரும்ப கேட்கிறோம் இது பொலிட்டிக்கல் மரடரா இது வேற ஏதாச்சும் விஷயமா இது பண விஷயமா அதைத்தான் அவருடைய துணைவியாரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் அதனால தான் சிபிஐ என்கொயரின்னு கேட்குறோம் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பல பத்திரிகைகள் எழுத ஆரம்பித்திருக்கிறீங்க நடுநிலைமையான சிபிஐ வந்தால் தவறு என்ன இதில் பாரதிய ஜனதா கட்சி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போது இன்ஃப்ளயன்ஸ் பண்ண போகிறது கிடையாது நாங்களும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியும் நேர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய கட்சி அவங்க என்டிஏல கூட கிடையாது அவங்களே சிபிஐ என்கொயரி மாயாவதி அவர்களே கேட்கும் பொழுது நான் உள்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்திற்கு உள்துறை அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்கிறாங்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன அதை எங்களுக்கு உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு கடிதமாக கொடுங்கன்னு நேற்று முன்தினம் கடிதம் வந்திருக்கு அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு ஃபாலோ பண்றான் நாங்கள் கேட்பது சிபி என்கொண்டர்ல சொல்லட்டும் மத்தபடி என்கோண்டர் பண்ணோம் காலையில கூட்டிட்டு போனோம் கையில துப்பாக்கி எப்படி வந்துச்சு சரணடைஞ்ச ஏன் தப்பிச்சு ஓட போறாரு தப்பிச்சு ஓடுறனா சரணடையாம ஓடி இருக்கலாமே அதனால இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு தான் நாங்கள் கேட்கின்றோம் திருவேங்கடம் நிரபராதின்னு யாரு சொன்னீங்கன்னா குற்றவாளி தான் சிசிடிவி பூஜை ஏத்துக்கிறோம் திருவேங்கடத்திற்கு பின்னாடி இருந்தது யார் என்பதுதான் கேள்வி காரணம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்முடைய மத்திய அரசு பி எம் கிசான் திட்டத்தை கொண்டு வந்த பொழுது இதனுடைய திட்டம் என்னங்கன்னா சிறு குறு விவசாயிகள் அப்படின்னா ரெண்டு ஹெக்டர் ஒரு ஹெக்டர் வந்து ஒன்று புள்ளி நான்கு ஏழு ஏக்கர் இரண்டு புள்ளி நான்கு ஏழு ஏக்கர் அப்ப நான்கு புள்ளி ஒன்பது நாலு ஏக்கருக்கு கீழே யார் இருக்காங்களோ அவர்களுக்கு ஆறாயிரம் ரூபா பணம் கொடுக்குது ஒரிஜினல் திட்டம் இதை மத்திய அரசு ஆறு மாசம் கழிச்சு ரிவைஸ் பண்றாங்க எல்லோருக்கும் பொருந்தும் எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தும் நீங்கள் எவ்வளோ லேண்டு வச்சிருந்தாலும் ஆறாயிரம் வரும் அதுக்கு மத்திய அரசு ஒரு கண்டிஷன் போட்டாங்க இந்த இந்த இருக்கிற விவசாயிகளுக்கு பொருந்தாது உதாரணத்துக்கு பஞ்சாயத் மெம்பராது லோக்கல் பாடியில் எந்த பொறுப்பு எம்எல்ஏ எம்பி பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பென்ஷன் டாக்ஸ் கட்டக்கூடாது இந்த மாதிரி சில கண்டிஷன் அதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா தமிழகத்துல நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பயனடைஞ்சார் நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் இன்னைக்கு அது இருபத்தி ஒரு லட்சம் விவசாயிகளா வந்திருக்கு திருவேங்கடத்தை ஏவி விட்டவர்கள் யார் திருவேங்கடத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க திருவேங்கடம் என்ன அவ்வளோ பெரிய ஆளா நான் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வெட்டி கொள்றக்க நான் வந்திருக்கேன் இன்ன கேள்வி அது இல்லைங்கண்ணா பின்னாடி இருக்கக்கூடிய மூளை யாருன்னு திரும்ப திரும்ப கேட்குறோம் இது பொலிட்டிக்கல் மரடரா இது வேற ஏதாச்சும் விஷயமா இது பண விஷயமா அதைத்தான் அவருடைய துணைவியாரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் அதனால தான் சிபிஐ கோரினு கேட்குறோம் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பல பத்திரிகைகள் எழுத ஆரம்பித்திருக்கிறீங்க நடுநிலைமையான சிபிஐ வந்தால் தவறு என்ன இதில் பாரதிய ஜனதா கட்சி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகிறது கிடையாது நாங்களும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியும் நேரெதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய கட்சி அவங்க என்டிஏல கூட கிடையாது அவங்களே சிபிஐ என்குவரி மாயாவதி அவர்களே கேட்கும் பொழுது நான் உள்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்திற்கு உள்துறை அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்கிறாங்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன அதை எங்களுக்கு உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு கடிதமாக கொடுங்கன்னு நேற்று முன்தினம் கடிதம் வந்திருக்கு அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு ஃபாலோ பண்ணுறாங்க நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரியில் சொல்லட்டும் மற்றபடி என்கவுண்டர் பண்ணோம் காலையில் கூட்டிட்டு போனோம் கையில் துப்பாக்கி எப்படி வந்துச்சு சரணடைஞ்ச ஒருத்தர் ஏன் தப்பிச்சு ஓட போறார் தப்பிச்சு ஓடனா சரணடையாம ஓடி இருக்கலாமே அதனால இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு இதனால தான் நாங்கள் கேட்கின்றோம் திருவேங்கடம் நிரபராதின்னு யாரும் சொல்லிங்க நான் குற்றவாளி தான் சிசிடிவி பூஜை ஏற்றுக்கிறோம் திருவேங்கடத்திற்கு பின்னாடி இருந்தது யார் என்பது தான் கேள்வி காரணம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்முடைய மத்திய அரசு பிஎம் கிசான் திட்டத்தை கொண்டு வந்த பொழுது இதனுடைய திட்டம் என்னங்கன்னா சிறு குறு விவசாயிகள் அப்படின்னா ரெண்டு ஹெக்டர் ஒரு ஹெக்டர் வந்து ஒன்று புள்ளி நான்கு ஏழு ஏக்கர் இரண்டு புள்ளி நான்கு ஏழு ஏக்கர் அப்போ நான்கு புள்ளி ஒன்பது நாலு ஏக்கருக்கு கீழே யார் இருக்காங்களோ அவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குது ஒரிஜினல் திட்டம் இதை மத்திய அரசு ஆறு மாதம் கழித்து ரிவைஸ் பண்ணுறாங்க எல்லோருக்கும் பொருந்தும் எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தும் நீங்கள் எவ்வளோ லேண்டு வச்சுருந்தாலும் ஆறாயிரம் ரூபாய் வரும் அதுக்கு மத்திய அரசு ஒரு கண்டிஷன் போட்டாங்க இந்த இந்த கண்டிஷனில் இருக்கிற விவசாயிகளுக்கு பொருந்தாது உதாரணத்துக்கு பஞ்சாயத்து மெம்பராக இருக்கக்கூடாது லோக்கல் பாடியில் எந்த பொறுப்புலும் இருக்கக்கூடாது எம்எல்ஏ எம்பியாக இருக்கக்கூடாது பென்ஷன் வரக்கூடாது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பென்ஷன் வந்தால் பொருந்தாது இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடாது இந்த மாதிரி சில கண்டிஷன் அதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா தமிழகத்துல நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பயனடைஞ்சாங்க நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் இன்னைக்கு அது இருபத்தி ஒரு லட்சம் விவசாயிகளா வந்திருக்கு நாங்கள் கேட்பது தமிழக அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தமிழக அரசு ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாங்க தமிழகத்துல விவசாயிகள் அப்படின்னா உதாரணத்துக்கு அண்ணாமலை ஒரு விவசாயினா என் பேர்ல பட்டாச்சிட்டா இருக்கா தமிழகத்துல எழுபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பேர் அந்த மாதிரி இருக்காங்க செவென்டி எயிட் செவன்ட்டி நைன் பாயிண்ட் த்ரீ எயிட் எழுபத்தொம்போது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் விவசாயிகள் விவசாயிகள் அதில் இந்த கேட்டகரியில் யார் வர்றாங்கன்னா தமிழக அரசு முப்பத்தொன்போது லட்சம் சொன்னாங்க முப்பத்தொன்போது லட்சம் பேர் சிறு குறு விவசாயிகளாக இருக்கிறாங்க அப்படின்னா லேண்ட் ஹோல்டிங் பிலோ ஃபைவ் ஏக்கர் அதில் முக்கியமானது நாற்பத்தி மூன்று லட்சம் பேர் பயன்பட்டாங்க எனக்கு காரணம் மத்திய அரசு எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க இன்றைக்கி அது இருபத்தொரு லட்சமாக குறைஞ்சிருக்கு எப்படி குறைஞ்சிச்சு மத்திய அரசு குறைக்கல இப்போ தமிழ் இதுக்கு முன்னாடி ஏழு லட்சம் பேர்த்த போலி விவசாயிகளை இவங்களே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போ இருந்த ஆட்சி அப்போ அரசு அதிகாரிகள் தவறு செஞ்சு அரசு அதிகாரிகள் மாட்டினாங்க உங்களுக்கு தெரியும் ஏழு லட்சம் விவசாயி அதை விவசாயியே இல்லை இவங்களே பட்டா சிட்டா தயார் பண்ணி ஆதார் கார்டை தயார் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸில் ஆட் பண்ணிட்டாங்க ஏழு லட்சம் பேர்த்து நீக்கினா இன்னைக்கு தமிழக அரசு விளக்கம் கொடுக்கணும் நாற்பத்தி மூணு லட்சத்துலேருந்து இருபத்தொரு லட்சம் வந்திருக்குன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் யார் எதுக்காக நீக்கினீங்க என்ன காரணம் கம்பைண்டு கூட்டுப்பட்டாவும் அலோடுன்னு மத்திய அரசு சொன்ன பிறகு இவர்கள் விதண்டாவாதமாக நூறு சதவீதம் மத்திய அரசினுடைய திட்டம் கெட்ட கெட்டப்பேரங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக மாநில அரசு சதி செய்து நிறைய விவசாயிகளுக்கு இந்த பிஎம் கிசான் நிதி போகாமல் தடுக்கிறாங்க நான் ஆதாரத்தின் அடிப்படையில் உங்கள்கிட்ட பேசுகிறேன் நெம்பரோடு பேசுகிறேன் கொத்தம்பதுவாக பேசலை ஒரு அறிக்கை விட்டு ஐந்து நாட்கள் ஆகிறது இன்னும் மாநில அரசு பதில் சொல்லலை அதனால்தான் இரண்டு வாரம் நாம் டைம் கொடுத்துருக்கோம் இல்லாட்டி திருச்சியில் ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே இந்த போராட்டத்தை எடுக்க போகிறோம் விவசாயிகள் குறை தீர்ப்பு முகாம் தமிழகத்துல ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு முகாம் போட போறோம் நாங்களே விவசாயிகள்ட்ட பெட்டிஷன் வாங்க போறோம் அதை வச்சு கலெக்டர் ஆஃபீஸில் போய் பண்ண பண்ணத்தான் போறோம் ஆனால் இருபத்தி மூணு லட்சம் நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளை நீங்க நீக்கி இருக்கீங்கன்னா எப்படி நான் ஏற்றுக்க முடியும் நாற்பத்தி மூணு லட்சம் இருக்குது இருபத்தொரு லட்சம் இருக்குது இதுதான் எங்களுடைய சாரம்சமான கருத்து அதனால உங்கள் பத்திரிகை மக்கள் யாராச்சும் பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த உண்மையை புரிஞ்சிக்கங்க கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஜேடி அக்ரிகல்ச்சரை போய் பாருங்க கலெக்டர் ஆஃபீஸ் அதிகாரிகளை பாருங்க உடனடியாக உங்களுடைய பெயரை இணைக்க பாருங்கள் இணைக்க முடியவில்லை என்றால் பதினைந்து நாட்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய குறை தீர்ப்பு முகாமுக்கு வாங்க அதற்கான நான் உங்களுக்கு அட்ரெஸ்ஸு ஸ்கெடியூல் எல்லாமே கொடுக்குறோம் அதிலே உங்களுடைய பெட்டிஷனை வாங்கி நாங்கள் அதை முன்னெடுக்கிறோம் ஐயா எனக்கு இது புதியதில்லை நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகல இதெல்லாம் வழக்க தமிழ்நாடு அரசியல் வந்துட்டீங்கன்னா இந்த ஆட்டை வெற்றது இதெல்லாம் வந்து சாதாரண தாங்க ஏன்னா திராவிட அரசியல் நம்ம மோதிக்கிட்டு இருக்கோம் சாதாரண அரசியல் கிடையாது பழிச்சொல் நம் மீது குற்றச்சாட்டுகள் பொய்யான புகார்கள் பத்திரிகையில பிளான்ட்டு பண்ணி வர நியூஸ் அதெல்லாம் சாதாரண தாங்க ஐயா நான் கவலைப்பில்லை பட் யாரோ ஒரு பொதுநல வழக்கு போட்டு யாரோ போயிருக்கிறதா பார்த்தேன் அதுக்கு நீதிமன்றம் கொடுத்துருக்காக நான் என்ன தீர்ப்பி பார்க்கலிங்க ஐயா இதை நீதிமன்றத்தில் நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க திமுகவினுடைய முகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தமிழக மக்கள் பார்க்கின்றார்கள் என்பது தான் நான் சொல்லக்கூடிய செய்தி அதற்காக நாங்கள் அஞ்சப்போவது கிடையாது எங்களுடைய பணியை இன்னும் முடக்கிவிட்டிருக்கின்றோம் பத்திரிகை நண்பர்களுக்கு ஐயா திருச்சியில நான் ஒரு ஸ்பீச் கொடுத்தேங்க ஐயா கொஞ்சம் பத்திரிகை நண்பர்கள் தயவு செய்து அதை பார்க்கணுங்க ஐயா புள்ளி விவரம் ஐயா நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டு பள்ளிகளுக்கு தலைமை ஆசிரியர்கள் இல்லைங்க ஐயா பொறுப்பு போடல பத்தொன்பதாயிரம் இடத்துல பள்ளி ஆசிரியர்கள் அதாவது இருக்கக்கூடிய போஸ்ட ஃபில் பண்ணல ஸோ நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டு பிரின்சிபல் இல்லைங்க ஐயா ஹெட் மாஸ்டர் இல்லை பத்தொன்பதாயிரம் பணியிடங்கள் காலியா இருக்கு ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கின்றார் அதாவது எங்களை நிரந்தரம் பண்ணுங்க நிரந்தரம் ஆகல அவங்கள அதுக்கு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க காலியிடத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு திமுக கொடுத்த தேர்தல் வாக்கு நிலம் நிறைவேற்றாமல் இருக்காங்க இரண்டு வாரத்துக்கு முன்பு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கோம் தமிழகத்தில் பிடி மாஸ்டர் நீங்க பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் இந்த பிடி மாஸ்டரை பற்றி அறிக்கை கொடுத்துருக்கோம் ஸோ பிடி மாஸ்டர் எல்லாம் எடுக்க முயற்சி பண்றாங்க பிடி மாஸ்டர் ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடத்தில் மிக முக்கியமானது பிடி மாஸ்டர் உடல் வலிமையா இருந்தா தான் இது எல்லாமே நடக்குங்கண்ணா பிடி மாஸ்டர் இல்லாமல் நீங்க எப்படி பள்ளிக்கூடம் நடத்துவீங்க அதனால பிடி மாஸ்டரை ஹையர் பண்ணுங்க நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு பிரின்சிப்பலை போடுங்க பத்தொன்பதாயிரம் காலி இடத்தை ஃபில் பண்ணுங்கள் இதுதான் தொடர்ந்து நாங்கள் வைக்கக்கூடிய கருத்து டெட்டு பரீட்சை பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நிரந்தர பணியில் உள்ள எடுங்க ஏன்னா அவங்கள எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் இதே மு ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவர்கள் போராட்டம் உண்ணாவிரத போராட்டம் பண்ணும்போது இவங்களே போய் உட்காந்து ப அங்கே வந்து இது கொடுத்துட்டு வந்திருக்காரு கமிட்மெண்ட் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காரு அப்படி இருந்தும் காப்பாற்றவில்லை என்றால் மக்கள் எப்படி ஒரு அரசாங்கத்தை நம்புவாங்க ஐயா நன்றிங்கண்ணா பத்திரிக்கை மன்னிச்சுங்க உங்களை இடத்துல வச்சு பாத்துட்டு இருக்கோம் வெயில்ல ரொம்ப நன்றி அண்ணா தேங்க்யூ